My V3 Ads உரிமையாளர் கைது, ஆப் முடக்கம். மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளது கோவை my V3 Ads நிறுவனம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்ப்போம். தற்போதைய சூழ்நிலையில் கோவை my V3 Ads உரிமையாளர் sakthianandhan கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கோவை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு my V3 Ads என்ற செயலியை sakthianandhan என்பவர் நடத்தி வருகிறார். விளம்பரம் பார்த்தால் பணம் என்ற ஆசை வார்த்தை கூறி இயங்கி வரும் இந்த நிறுவனம் சமீப காலமாக அடுத்தடுத்து சர்ச்சைகள் சிக்கி வருகிறது. மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது, தினசரி விளம்பரம் பார்த்தால் அதிக வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெரும் தொகையை வசூலிப்பதாக சொல்லி அந்த நிறுவனம் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நிறுவனத்தின் உறுப்பினர்கள் ஒன்று திரண்டனர். தொடர்ந்து my V3 Ads நிறுவனத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக காவல்துறை கடந்த சில நாட்களுக்கு முன்பு சக்தி ஆனந்தனிடம் விசாரணை நடத்தியது. இந்த நிலையில் my V3 Ads நிறுவனம் குறித்து அவதூறாக பேசி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி sakthianandhan தலைமையில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய sakthianandhan, கடந்த 31 மாதங்களாக முறையாக நிறுவனம் நடத்தி வருகின்றேன். இதுவரை யாரும் பாதிக்கப்பட்டதாக புகார் அளிக்கவில்லை. சிலர் அளித்த பொய்யான புகார்கள் குறித்து காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருகிறேன். சிலர் சமூக வலைதளத்தில் 20,000 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக பொய் செய்திகளை பரப்பி வருகின்றனர். வருகின்ற திங்கட்கிழமை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் புகார் மனு அளிக்க உள்ளோம். தவறான செய்திகளை அவதூறுகளாக பரப்பும் நபர்கள் மீது புகார் செய்வோம். அவர்களது வீடுகளை முற்றுகையிடுவோம். விசாரணையில் நான் நல்லவன் என நிரூபிப்பேன். முகாந்திரம் இல்லாமல் மோசடி செய்ததாக பேசக்கூடாது. இதனால் 60 லட்சம் பேர் வாழ்க்கை பாதிக்கப்படும். என் மீதான குற்றம் நிரூபிக்கும் வரை அவதூறு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து காவல் ஆணையாளரை சந்தித்து மனு அளித்த பிறகே கலைந்து செல்வோம் என my V3 Ads நிறுவனத்தின் உறுப்பினர்கள் அங்கு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியும் கலைந்து செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்ட sakthianandhan உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது உறுப்பினர்கள் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. உறுப்பினர்கள் தனியார் மண்டபத்தில் வைக்கப்பட்ட நிலையில் சக்தி ஆனந்தனை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். நீதிபதி உத்தரவின் அடிப்படையில் சக்தி ஆனந்தனுக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடன் மேலும் சில உறுப்பினர்கள் ரிமாண்ட் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த நிறுவனத்தின் உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க திரள்வார்கள் என்பதால் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை முதல் my V3 Ads app வேலை செய்யவில்லை. இதனால் பதற்றமடைந்த உறுப்பினர்கள் சமூக வலைதளங்களில் ஆப் வேலை செய்யவில்லை என பதிவிட்டனர். சர்வர் அப்டேட் பணிகள் நடந்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் ஆப் மீண்டும் வழக்கம் போல் செயல்படும். யாரும் பயப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள் என்று அந்த நிறுவனத்தினர் விளக்கம் அளித்துள்ளனர். மக்களிடம் பணத்தை டெபாசிட்டாக பெற்று பொருட்களை கொடுப்பது, வீடியோ பார்த்தால் பணம் தருவது என my V3 Ads நிறுவனம் ஈடுபட்டது பற்றி மாவட்ட ஆட்சியர், காவல்துறை, வருமான வரித்துறை, GST உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் புகார் அளித்தோம். மக்களிடம் முதலீடு வாங்க 7 துறைகளில் ஒப்புதல் வாங்க வேண்டும். அப்படி வாங்காததால் ரிசர்வ் வங்கி பொருளாதார குற்றப்பிரிவுக்கு கடிதம் எழுதியுள்ளது.
அதன் தொடர்ச்சியாகவே காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஒரு நிறுவனத்தின் மீது புகார் அளித்தால் அடிதடி வழக்கைப் போல உடனடியாக எல்லாம் வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள். நன்கு விசாரணை செய்துதான் வழக்கு பதிவு செய்வார்கள். இந்த நிறுவனத்துக்காக கூடிய கூட்டத்துக்கு வந்த பலர் தொடக்கத்தில் பணம் போட்டவர்கள். அவர்களில் பலர் ரூபாய் 1 லட்சம் போட்டு ரூபாய் 10 லட்சம் வரை எடுத்துள்ளனர். அவர்களுக்கு அடுத்தடுத்து பணம் போட்டவர்களின் நிலை மிகவும் ஆபத்தானது. 1000 கோடி வரைக்கும் மோசடி நடைபெற வாய்ப்புள்ளது. எனவே காவல்துறை இந்த வழக்கை வேகமாக விசாரித்து நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும். நிறுவனத்தின் வங்கி கணக்கை முடக்கி மக்களிடம் புகார் அளிப்பது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மேற்கு மண்டலத்தில் இதுபோல எக்கச்சக்க மோசடிகள் நடக்கின்றன. குற்றப்பிரிவு, சைபர் கிரைம் பிரிவில் புகார்கள் நிரம்பி வழிகின்றன. புதிது புதிதாக மோசடியில் ஈடுபடுகின்றனர். தமிழ்நாட்டு முதலீட்டாளர்கள் நல பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றத்திற்கு தனி டிஆர்ஓ நியமிக்கப்பட வேண்டும். பொருட்களை வாங்கச் சொல்லியோ, வீடியோ பார்க்க சொல்லியோ, புதிய உறுப்பினர்களை இணைக்கச் சொல்லியோ யாரையும் இந்த நிறுவனத்தினர் நிர்பந்திக்கவில்லை என்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களின் ஷேர்ஸ் ஆஃப் இன்கம் குறித்து வெளிப்படைத்தன்மை இல்லை. அதை கேட்பதற்கு வியாபார ரகசியம் என்று பதில் சொல்ல மறுக்கிறார்கள். ஒருவருக்கு கீழ் ஒருவரை இணைத்து வருவாய் கொடுக்கும் ட்ரீ கான்செப்ட் தவறானது. ரூபாய் 1,21,260 பணம் தருவதற்கு இவர்கள் ஆயுர்வேத மாத்திரைகள் கொடுக்கிறார்கள். அந்த மாத்திரைகளின் விலை மிகவும் குறைவு. விளம்பரம் பார்த்தால் பணம் கொடுக்க முடியும் என்றால் அதை எவ்வளவு நாட்களுக்கு கொடுக்க முடியும்? வீடியோ பார்வை அடிப்படையில் கொடுக்கிறார்களா அல்லது பணத்தை வேறு எதிலாவது முதலீடு செய்கிறார்களா என்பதற்கு தெளிவான விளக்கம் இல்லை. தொடக்கத்தில் இணைந்தவர்களுக்கு பணம் கொடுக்கலாம், அதே போல கடைசியாக பணம் கொடுப்பது சந்தேகமே. இது எப்போது வேண்டுமானாலும் பிரச்சனையாக வெடிக்கலாம். இந்த செய்தியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.